தயாரிப்பாளரும் பிரபல நடிகரும் இயக்குனருமான manobala அவர்கள் உடல்நலக்குறைவால் இன்று காலமாயிருக்காரு. இவருடைய மரண செய்தி சினிமா உலகிற்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. நடிகர் manobala உடல்நலக்குறைவால் மரணமடைந்திருந்தாலும் கடைசி நிமிடங்கள்ல அவருடைய ஆசை நிறைவேறாமல் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி செய்தி தற்பொழுது வெளியாகியிருக்கு. நடிகர் manobala மரணமடைந்த நிலையில அவரால் தன்னுடைய மகனின் முகத்தை கூட கடைசியா பார்க்க முடியவில்லை அப்படிங்கிற அந்த செய்தி அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. தன்னுடைய இல்லத்துல இன்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பொழுது manobala திடீரென மரணம் அடைந்தாரு. கடந்த 15 நாட்களா அவர் வீட்டுல ஓய்வெடுத்து வந்திருக்காரு. கடந்த ஜனவரி மாதம் மனோபாலாவுக்கு ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கல்லீரல் பிரச்சனை காரணமா தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. அவர் கடந்த சில நாட்களா கடுமையான உடல்நலக்குறைவு காரணமாகவும் அவதிப்பட்டு வந்திருக்காரு. கல்லீரல் பாதிப்பு காரணமா சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று காலை மரணம் அடைந்திருக்காரு. manobala மரணம் அடைந்த நிலையில அவரால் தன்னுடைய மகனின் முகத்தை கூட கடைசியா பார்க்க முடியல அப்படிங்கிற செய்தி அனைவரது மனதிலும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. manobala தன்னுடைய மனைவி உஷா மகாதேவனுடன் சென்னையில தங்கியிருக்காரு. இவர்களுக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருக்காங்க. அவர் வெளிநாட்டுல வசித்து வர்றாரு. அங்கேயே வேலை பார்த்து வரும் இவரின் மகன் ஹரிஷ் அப்பாவுடைய மரண செய்தி கேட்டு கண்ணீரோட அவசர அவசரமா சென்னைக்கு புறப்பட்டு வந்து கொண்டிருப்பதா சொல்லப்பட்டிருக்கு. இதனால manobala தனது மனைவி உஷா மகாதேவன் வீட்டுல தற்பொழுது தனியாக கஷ்டப்பட்டு வருவதா கூறப்படுது. இதனையடுத்து manobala வீட்டிற்கு அவரின் வீட்டு பணியாளர்கள், சிலர் சினிமா பிரபலங்கள், உறவினர்கள் அப்படின்னு அனைவரும் manobala வீட்டிற்கு சென்றிருக்காங்க. அங்கே பாதுகாப்பு கருதி தற்பொழுது போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. சினிமா பிரபலங்கள் பலரும் அவரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வர்றாங்க. நடிகர் ரஜினிகாந்த் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள இரங்கல்ல, பிரபல இயக்குனரும் நடிகருமான அருமை நண்பர் மனோபாலாவுடைய இறப்பு எனக்கு மிகவும் வேதனை அளிக்கிறது. அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய அனுதாபங்கள். அவரது ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மனோபாலாவுடைய ஆத்மா சாந்தி அடைய நாமளும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம்.